ஒரு நிமிஷம் வீடியோ எதுவுமே சொல்ல முடியாதுங்க, அதனால வீடியோவாகவே போட்டுட்டேன். எல்லாருக்கும் தெரியுங்க டோரா பாப்பா கண்ணு தெரியாதுன்றதுனால புதுசாக பார்க்குறவங்க சொல்லிடுறேன், டோரா பாப்பா கண்ணு தெரியாது. நேற்று தான் அந்த குட்டி பாப்பா வந்துச்சு. வந்ததே லாங் ட்ராவல்னு போகும்போது அதுவே ரொம்ப டயர்டில் இருந்தால், அது இல்லாமல் நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் வேக்சின் போட்டு போகும்போது குழந்தை கொஞ்சம் ரொம்பவே பதட்டம் பயத்தில் தான் இருந்தா. ஆனால் சாப்பாடெலாம் சாப்பிட்டா, ஆகாரெலாம் பால் குடித்தா, சாப்பாடு சாப்பிட்டா, எல்லாம் பண்ணா. ஆனால் கிச்சனுக்குள்ளேருந்து வேக வேகமாக ஹால் ஹால்லேருந்து வேகமாக வாசல்னு வந்து படிக்கட்டில் ஏதோ விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் நான் குறுக்க குறுக்க கையை வச்சு கை வச்சு தடுத்துட்ருக்கேன். அவள் மோஷன் போகிறதுக்கோசரம் வெளியே வந்து போகணும் அப்படின்றக்கோசரம் வரா. ஆனால் எனக்கு தான் மனசு கேட்கல. ஏன்னா கீழே விழுந்துதான் அடிக்கடி பட்டுச்சுன்னா ஆல்ரெடி அவள் பதட்டத்துக்காக புது இடம், அவளுக்கு ஒன்றும் யாரையுமே தெரியாது, ஒரு நம்பிக்கை இல்லைல்ல அப்படின்னு போகும்போது அந்த குழந்தைய பயமுறுத்தக்கூடாதுன்னு நான் ட்ரை பண்ணேன். என்னத்தை சொல்கிறதுனே தெரியலைங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தைய கண்ணு தெரிலன்னு போகும்போது நம்மளாலே யோசிச்சு பார்க்க கூட முடியல. ஒரு இருட்டுனாவே நம்ம டங்குன்னு இடிச்சிட்டு வழியில் கத்துறோன்னு போகும்போது இந்த குழந்தை இந்த ரோட்டில் எப்படி தான் வாழ்ந்துச்சோ, எப்படியோ அந்த குழந்தை உயிரோடு வந்திருக்கு. அந்த குழந்தைய இன்னும் நல்லா எப்படியே பார்த்துக்கணும், அதுதான் என்னோடய ஒரே குறிக்கோள் இப்போத்துக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்க முயற்சி பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வேறு வழி எனக்கு இல்லைங்க. இதை கேட்குறத தவிர வேறு வழியே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா வருமானம் ஈட்டுறதுக்கு சூழ்நிலை இல்லை. என்ன மாதிரி ஒருத்தங்க ரெண்டு பேர் தான் இந்த பூமியில் தப்பி தவறி பிறந்துட்டு இந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுப்போம். ஏன்னா வசதியான குடும்பத்தில் பிறந்து இந்த மனசை கொடுத்துருந்தான்னா கடவுள் உண்மையாக கடவுள் இருக்கான்னு நானே ஏற்றுப்பேன். அப்படி கொடுக்காம ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்க எனக்கு போய் இந்த மனசை கொடுத்துட்டு இப்போது எல்லார்ட்டையும் பணம் கேட்டுட்டு இருக்க சூழ்நிலையை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் கடுப்பாகுது. சரி விடுங்க. இது மாதிரி எத்தனையோ பேர் எங்களை வந்து தொழில் என்ன சொல்கிறது குட் பிஸ்னஸ்ன்னு போடுறாங்க, நல்ல காசு சம்பாதிக்க நாயை வச்சு சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு போடுறாங்க. வந்து வேணால் பார்த்தாங்கன்னா புரியுங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, உண்மையாக ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, ஒரு சிஸ்டர் வந்தாங்க, வந்து எனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் என்ன வீடியோ எடுக்கலைங்க, அதெல்லாம் வீடியோ எடுக்க விரும்பலை. அவங்களும் வந்து அவங்ககிட்டையும் கேட்கல. ஏன்னா அவங்க வந்தது த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல். அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ட்ராவல் ரெண்டு பஸ்ஸு மாறி, ரெண்டு இல்லை மூணு பஸ்ஸு மாறி அவங்க ட்ராவல் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வராங்க. நான் அவங்கள பிக்கப் பண்ணி வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான். ஏன்னா மறுபடியும் ஈவினிங்லாம் அவங்க ஊருக்குள்ளே இருட்டாகிறதுக்குள்ளே போகணும், மறுபடியும் த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் அப்படின்னு போகும்போது அவர் ஆஃப் அன் அவர் நம்ம பிள்ளைங்களோடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பி மெமரிஸோடு அவங்க கிளம்பி ஊருக்கு கொண்டு போய் நான் தான் பஸ் ஸ்டாப்பில் விட்டேன். குழந்தை ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க அவங்க கையில் தான் அந்த குட்டியை வச்சுருந்தேன் நான். ஏன்னா கிளினிக் போயிருந்தேன் இல்லையா, அப்போ வரப்போது அவங்க கையில் தான் அந்த குட்டியை கொடுத்துட்டு நான் டூ வீலரில் அவங்கள உட்கார வச்சு கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போனாங்க. அப்படின்னு போது அவங்களுக்கு தெரியும் உண்மையான சூழ்நிலை நான் எப்படி இருக்கேன்னு போகும்போது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வந்து என்னை பார்த்துட்டு போனதே பெரிய ஹாப்பி. அவங்க என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்றது வரைக்கும் இன்னும் ரொம்ப சந்தோஷம். இதுமாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டா கூட உண்மையான விஷயம் என்ன, ஃபேக் இதுன்னு தெரிஞ்சிடும். இந்த சும்மா கமெண்ட்ஸு இல்லை ஃபேக்கு ஏமாத்து வேலை சம்பாதிக்கிறது பண்ணுறதெல்லாம் டுபாக்குருங்க பண்ணுற வேலை. நான் ரியலாக பண்ணுறது வந்து என் சப்ஸ்கிரைபராக வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கன்னு போகும்போது இதை விட எனக்கு வந்து வேறு எந்த விஷயமும் வேண்டியது இல்லைங்க. உண்மையாக சந்தோஷமாக இருக்கேன்.